நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, சார் எனக்கு வந்து 7ஆம் இடத்துல சனி இருக்கு, ராகு இருக்காரு, கேது இருக்காரு சார், எனக்கு ஜாதகத்தால பிரச்சனையா அல்லது வீட்டால பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. கணவன் வந்து மனைவி கிட்ட தோத்து போகணும் சார், மனைவி வந்து கணவன் கிட்ட தோத்து போகணும் சார். நீங்க தோத்து பாருங்களேன், வாழ்க்கை வந்து மிகப்பெரிய இன்பமயமா இருக்கும் சார். வடக்கும் கிழக்கும் சேருகின்ற இடம் வடகிழக்கு சார். அந்த வடகிழக்குல தவறுதலாக படிக்கட் போட்டுட்டீங்க, வடகிழக்குல தவறுதலாக பாத்ரூம் வந்துருச்சு, வடகிழக்கு தவறுதலாக கட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல ஆண்கள் பாதிக்கப்படுவார்கள், வருமானம் இருக்காது. தென்மேற்குல கிச்சன் வரக்கூடாது சார், தென்மேற்குல படிக்கும் அறை வரக்கூடாது. இது மாதிரியான தவறுகள் உங்க வீட்டுல இருக்கான்னு பார்த்துங்க. தென்மேற்குல வேற என்ன வரலாம்? பக்தி கேஃப் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமத்தியே விஷ்ணு சுத்தாரே மனோநந்தன ஏதுவே நந்தநந்தன சுந்தரியே கோதாயே நித்திய மங்களம். சார், வாஸ்து அப்படின்ற ஒரு விஷயத்துல நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய நேயர்கள் கேள்வி கேட்டது தான் நம்ம பக்தி கேஃப் டிவியில பார்க்க போறோம். கணவன் மனைவி இவர்களுக்கு உண்டான பிரச்சனைகள் ஏன் வருது, அதற்கும் வீட்டிற்கும் சம்பந்தம் உண்டா, அதற்கும் ஜாதகத்திற்கும் சம்பந்தம் உண்டா? நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, சார் எனக்கு வந்து 7ஆம் இடத்துல சனி இருக்கு, ராகு இருக்காரு, கேது இருக்காரு சார், எனக்கு ஜாதகத்தால பிரச்சனையா அல்லது வீட்டால பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. கணவன் மனைவி அப்படின்றது ஒரு அந்யோன்யமான உறவு, ஒரு மிகப்பெரிய பந்தம் சார். அது அதுல நம்ம வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா முதல்ல ஒரு விஷயத்தை சொல்றேன். கணவன் வந்து மனைவி கிட்ட தோத்து போகணும் சார், மனைவி வந்து கணவன் கிட்ட தோத்து போகணும் சார். நீங்க தோத்து பாருங்களேன், வாழ்க்கை வந்து மிகப்பெரிய இன்பமயமா இருக்கும் சார். சார், இப்போ வாஸ்து அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சிம்பிளான விஷயம்தான். கணவன் மனைவி அறை, தங்கும் அறை எங்க இருக்கிறது? ஒரு வீடு. அந்த வீட்டுல தென்மேற்கு மூலை தான் கணவன் மனைவி தங்கக்கூடிய அறை. அதை நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னா கன்னி மூலை, நைருதி மூலை, குபேர மூலைன்னு சொல்லுவோம் சார். இந்த மூலையில ஏதாவது தவறு ஏற்படுகிறது என்றால் கணவன் மனைவிக்குள்ளாக பிரச்சனைகள் ஏற்படும் சார். அல்லது தென்கிழக்குல ஏதாவது தவறுதலாக நடந்துவிட்டால் மனைவி பாதிக்கப்படுவார்கள், அதன் மூலமாக கணவன் மனைவி பிரச்சனை ஏற்படும் சார். வேற எப்படி சார் ஏற்படும் அப்படின்னா, வடமேற்குல ஏதோ ஒரு ப்ராப்ளம், அப்போ குழந்தைகள் பாதிப்பு, குழந்தை பிறக்காது, அதனால கணவன் மனைவி பிரச்சனை ஏற்படும். வடக்கும் கிழக்கும் சேருகின்ற இடம் வடகிழக்கு சார். அந்த வடகிழக்குல தவறுதலாக படிக்கட் போட்டுட்டீங்க, வடகிழக்குல தவறுதலாக பாத்ரூம் வந்துருச்சு, வடகிழக்கு தவறுதலாக கட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல ஆண்கள் பாதிக்கப்படுவார்கள், வருமானம் இருக்காது. வருமானம் இல்லைன்னா கணவன் மனைவி ஒற்றுமை எப்படி சார் இருக்கும்? சம்பாத்தியமே பண்ண தெரில அப்படின்னு மனைவிகள் கோபித்துக் கொள்வார்கள் இல்லையா? இதெல்லாம் வீட்டுக்குள்ள பிரச்சனையா வருது. அப்போ வடகிழக்கு நல்லா இருக்கணும், தென்கிழக்கும் நல்லாக இருக்கணும். தென்மேற்கு அந்த இடம் வந்து உள்மூலை படிக்கட்டு வரக்கூடாது, தென்மேற்குல பூஜை அறை வரக்கூடாது, தென்மேற்குல வெளியில செப்டிக் டேங்க் வரக்கூடாது, தென்மேற்குல நீங்க வெளிமூலை படிக்கட்டு பில்லர் போட்டு வரக்கூடாது. இது மாதிரியான தவறுகள் உங்க வீட்டுல இருக்கா? தென்மேற்குல கிச்சன் வரக்கூடாது சார், தென்மேற்குல படிக்கும் அறை வரக்கூடாது. இது மாதிரியான தவறுகள் உங்க வீட்டுல இருக்கான்னு பார்த்துங்க. அப்படி இருந்ததுன்னா உங்க வீட்டுல நான் சொன்னதெல்லாம் பொருத்தி பாருங்க. சார் இது மாதிரிலாம் இருக்கு சார், அப்ப இது மாதிரி இருந்தா தவறு. தென்மேற்குல வேற என்ன வரலாம்? பெட்ரூம் வரலாம். தென்மேற்குள்ள நம்ம வந்து வடக்கு பார்த்தோ கிழக்கு பார்த்தோ நம்ம மரபீரோ வைத்துக் கொள்ளலாம். தென்மேற்குல வேற என்ன வரலாம்? வேற எதுவும் வரக்கூடாது. அது வந்து மாஸ்டர் பெட்ரூம் வரக்கூடிய ஏரியா. நான் சொன்ன தவறான விஷயங்கள், வெளி மூலையில படிக்கட்டு பில்லர் போட்டு, வெளியில செப்டிக் டேங்கு, உள்மூலை படிக்கட்டு, இது மாதிரியான விஷயங்கள், உள்மூலையில கிச்சனு, தென்மேற்குல உள்மூலையில அந்த கார்னர்ல பாத்ரூம் இல்ல பூஜை அறை, இது மாதிரி வந்தா தவறு. இந்த தவறுலாம் வந்தாலே கணவன் மனைவியினுடைய ஒற்றுமை சீர்கெடும். இதற்கு என்ன சார் பண்ணலாம்? இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா அப்படின்னா நான் ஆரம்பத்திலேயே சொல்றேன், வாஸ்துவில் பரிகாரம் கிடையாது சார். இந்த வாஸ்து மீன் வச்சா சரியாகுமா அல்லது வந்து எந்திரங்கள் வச்சா சரியாகுமான்னா நிச்சயமா சரியாகாது. கடவுளை மட்டும்தான் சார் நம்பணும், சரிங்களா? ஜோதிடம் உண்மையானா ஜோதிடம் 100% உண்மை. ஜோதிடர்கள் உண்மையான்னு நீங்க கேள்வி கேட்கணும். நிறைய ஜாம்பவான்கள் இருக்காங்க, சரிங்களா? ஜோதிடமும் வாஸ்துவும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. நம்முடைய வளர்ப்பும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. கணவன் மனைவி பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா விட்டு கொடுத்து போகணும் சார். வன்மம் இருக்கக்கூடாது, கிரட்ஜ் இருக்கக்கூடாது. நான் ஓப்பனா ஒரு விஷயம் சொல்றேன் சார். நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, ஆண்களை விட பெண்கள் வந்து வயது மூத்தவர்களாக இருக்கிறார்கள். ஒரு சில பேர் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அது தவறு. இரண்டாவது ஈகோ கிளாஷ் ஆகுது சார். விட்டு கொடுக்கும் தன்மை இல்லை sir. Wife happy, life happy sir. இவ்வளவுதான் சார் விஷயம். இதை நீங்க ஃபாலோ பண்ணாலே நம்ம வந்து வாழ்க்கையில சாதிச்சிடலாம் சார். தென்மேற்குல இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னா நிச்சயமாக உண்டு. நிறைய பேர் ஏன் டைவர்ஸ் நோக்கி போறாங்கன்னு தெரியுமா? அவங்க வீட்டில் நீங்க ஷோரா பார்க்கலாம் சார். தென்மேற்கு உள்ள உள்முளை படிக்கட்டு இருக்கும். தென்மேற்குல அங்கதான் வந்து பழனி மூலைன்னு சொல்லிட்டு விளக்கேற்றுவாங்க, அங்கதான் கிச்சன் போட்டிருப்பாங்க. இவர்கள் எல்லாம் டைவர்ஸை நோக்கி ஓடிட்டு இருப்பாங்க சார். இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் வரக்கூடாது அப்படின்னா நம்ம எப்படி இருக்கணும்? ஒரு அழகா சதுரம் செவ்வகமா பார்த்து ஒரு லேண்ட் வாங்கி கிழக்கு வாசல் அல்லது வடக்கு வாசல் வச்சு சவுத் வெஸ்ட்ல மாஸ்டர் பெட்ரூம் வச்சு ஒரு அற்புதமான வீடை கட்டினோம்னா நம்ம வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கலாம், வெற்றி பெறலாம். சார், தென்மேற்கு ப்ராப்ளம் இருந்தால் எந்த கோவில்னு சொல்லுங்கள் சார் அப்படின்னா, தென்மேற்கு அப்படின்னாலே அதற்கு திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய துர்கையை பிடித்து கொள்வது சால சிறந்தது. தென்மேற்கு அப்படின்னா நம்ம புன்னைநல்லூர் மாரியம்மன் ஒரு அல்டிமேட்டான டெம்பிள் சார். அந்த டெம்பிளுக்கு போயிட்டு வந்தாலே மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும் சார். சரிங்களா? இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் தொடர்பு படுத்தி பாருங்க. நான் சொன்ன தவறுகள்லாம் உங்கள் வீட்டில் இருக்கான்னு பாருங்க. இரண்டாவது, இந்த சிப்பு வைக்கிறேன் அது மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு போலியான நபர்களிடம் ஏமாறாதீர்கள். புரியுதுங்களா? தென்மேற்குல நான் சொன்ன கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அது தென்மேற்கு சம்பந்தப்பட்ட சுவாமி. ஒன்று திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய துர்கை, அதாவது முருகர் கோவிலில் துர்கை. இரண்டாவது Punnainallur Mariamman, the best temple in Thanjavur district sir. சரிங்களா? தென்மேற்கு ப்ராப்ளம் உங்களுக்கு சரியாயிடும் சார். All the best. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.